Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் 25, 2020க்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினத்துக்கான முதல் நடப்பு நிகழ்வு நவம்பர் 25, பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பதற்கான சர்வதேச தினம் இன்று. 2020 global theme Orange the world, fund, respond, prevent, collect. இதுதான் இதனுடைய கருப்பொருள். அடுத்ததாக அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்வாகியுள்ள ஜோ பிடன் புதிய அரசை அமைப்பதற்கான ஆட்சி மாற்ற நடவடிக்கைகளுக்கு தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். அமெரிக்காவின் ஜோ பிடன் 46வது அதிபராக அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவியேற்க இருக்கிறார். அதாவது 2021 ஜனவரி 20 அன்று ஜோ பிடன் 46வது அதிபராக பதவியேற்க இருக்கிறார். நிலவில் ஆய்வகங்கள் மேற்கொள்வதற்கான சீனாவின் சாங்கி 5 விண்கலம் ஹைனான் மாகாணத்தில் உள்ள வெங்சாங் ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டது. நிலவில் 20 நாட்களில் வலம் வர இருக்கும் இந்த விண்கலம் அங்கிருந்து மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு எடுத்து வர திட்டமிட்டுள்ளது. அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக இத்தகைய திட்டத்தை சீனா 50 ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கியுள்ளது. பருவநிலை விவகாரங்களுக்கான தனது தூதரக முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் கெர்ரியை ஜோ பிடன் நியமித்துள்ளார். பருவநிலை விவகாரங்களுக்கான தனது தூதரக முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் கெர்ரியை ஜோ பிடன் நியமித்துள்ளார். கிராமப்புறங்களின் திறன் வளர்த்தல் பயிற்சிகளை அளிப்பதற்காக சஹாகார் பிரக்யா எனும் திட்டத்தை மத்திய வேளாண் விவசாயிகள் நலன், ஊரக வளர்ச்சி, பஞ்சாயத்து ராஜ் மற்றும் உணவு பதப்படுத்துதல் அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் நவம்பர் 24 அன்று தொடங்கி வைத்தார். மூன்றாவது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டு மாநாடு மற்றும் கண்காட்சி, அதாவது ரீஇன்வெஸ்ட் 2020 2020 நவம்பர் 26 அன்று மாலை 5:30 மணிக்கு காணொலி காட்சி மூலம் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தால் நடத்தப்படும் இந்த மாநாடு 2020 நவம்பர் 26 முதல் 28 வரை நடைபெற இருக்கிறது. நீடித்த எரிசக்தி மாற்றத்திற்கான புதுமைகள் என்பது ரீஇன்வெஸ்ட் 2020இன் மையக்கருவாகும். 2015 மற்றும் 2018 ஆகிய ஆண்டுகளில் முதல் இரண்டு மாநாடுகள் நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இது மூன்றாவது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டு மாநாடு மற்றும் கண்காட்சி. இது நவம்பர் 26லிருந்து 28 வரைக்கும் நடக்குது. இதனுடைய தீம் நீடித்த எரிசக்தி மாற்றத்திற்கான புதுமைகள் என்பதாகும்.
அடுத்ததாக 80வது அகில இந்திய நாடாளுமன்ற சட்டமன்ற பேரவைத் தலைவர்கள் மாநாடு குஜராத்தில் உள்ள கேவாடியாவில் நவம்பர் 25 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் நடக்கிறது. 1921ஆம் ஆண்டு அகில இந்திய நாடாளுமன்ற சட்டமன்ற பேரவைத் தலைவர்கள் மாநாடு தொடங்கியது. சட்டமன்றம், அதிகாரிகள் மற்றும் நிதித்துறைக்கு இடையேயான இணக்கமான ஒத்துழைப்பு துடிப்பான ஜனநாயகத்துக்கு அவசியம் என்பது இந்த வருட மாநாட்டின் மையக்கருவாகும். 234.68 கோடி ரூபாய் மதிப்பிலான 7 உணவு பதப்படுத்தும் திட்டங்களுக்கு அமைச்சகங்களுக்கு இடையேயான ஒப்புதல் குழு இன்று அனுமதி அளித்தது. அமைச்சகங்களுக்கு இடையேயான ஒப்புதல் குழு கூட்டம் மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் தலைமையில் காணொலி காட்சி மூலம் நவம்பர் 24 அன்று நடந்தது. இதில் பிரதமரின் கிஷான் சம்பதா திட்டத்தின் கீழ் அமைக்கப்படும் வேளாண் பொருட்கள் பதப்படுத்துதல் கட்டமைப்பு உருவாக்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அடுத்ததாக இந்தியாவின் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் தீங்கு விளைவிக்கும் சீனாவைச் சேர்ந்த 43 கைபேசி செயலிகளை தடை செய்ய மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் நவம்பர் 24 அன்று தடை உத்தரவு பிறப்பித்தது. இதற்கு முன்பு கடந்த ஜூன் 29ஆம் தேதி 59 கைபேசி செயலிகளையும் கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி 118 கைபேசி செயலிகளையும் மத்திய அரசு தடை செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தீ விபத்து, வெள்ளம் போன்ற பேரிடர்கள் குறித்த தகவல்களை தீயணைப்புத்துறைக்கு தெரிவிக்க தீ என்னும் செல்லிடப்பேசி செயலி நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆம்டெக்ஸ் என்னும் தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. தீ அப்படிங்கிற செயலியை தீ விபத்து, வெள்ளம் போன்ற பேரிடர்கள் குறித்து தீயணைப்புத்துறைக்கு தெரிவிக்கிறதுக்காக முதல் முறையாக தமிழகத்தில் இந்த ஆப் உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஆம்டெக்ஸ் என்னும் தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து இந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் திருமணத்துக்காக கட்டாயமாக மதம் மாற்றினால் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கும் அவசர சட்டத்திற்கு அந்த மாநில அரசு ஒப்புதல் அளித்தது. இதை எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, திருமணத்துக்காக கட்டாயமாக மதம் மாற்றினால் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கும் அவசர சட்டத்திற்கு எந்த மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னு கேட்கலாம். உத்தரப்பிரதேச மாநில அரசு. அடுத்ததாக கேரளத்தில் அரசியல் கட்சிகளின் எதிர்ப்பை அடுத்து திருத்தப்பட்ட காவல் சட்டத்தை அந்த மாநில அரசு திரும்ப பெற்றுள்ளது. அடுத்ததாக பஞ்சாப் மாநிலத்தின் கபூர்தலா மாவட்டத்தில் உள்ள பக்ராவில் மிகப்பெரிய உணவு பூங்காவை மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழில்கள், வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் காணொலி காட்சி மூலம் நவம்பர் 24 அன்று தொடங்கி வைத்தார். MSME Prerana திட்டத்தின் கீழ் நடப்பு நிதியாண்டுக்குள் 1500 தொழில் முனைவோருக்கு உள்ளூர் மொழியில் ஒருங்கிணைந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்க உள்ளதாக இந்தியன் வங்கி தெரிவித்துள்ளது.